Om Sairam, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் மாசி மகம் பற்றின சிறப்புகளும் மாசி மகத்தன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து நம்ம எப்படி வீட்டிலே பூஜை பண்ணலாம், அதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் பூஜை பண்ணுற இடத்துல சிவபெருமான் ஃபேமிலியோடு இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதே மாதிரி சத்யநாராயணர் ஃபோட்டோவும் நான் வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் சிவபெருமான் படம் அல்லது பெருமாள் படம் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் சுவாமிக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு முன்னால் நான் பிள்ளையார் விக்கிரகம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அது மாதிரி சுவாமி முன்னால் நான் சிவலிங்கம் நந்தியோடு வச்சுருக்கேன். கூடவே முருகன் விஷ்ணுவோட விக்கிரகம் வச்சு அவங்களுக்கும் பூவால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். சுவாமியோட ரெண்டு பக்கமும் நான் விளக்குகள் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சுவாமிக்கு முன்னால் நான் இந்த ஐஸ்வர்ய தீபம் சொல்லக்கூடிய இந்த லோட்டஸ் தியா வந்து நான் பூவால் அலங்காரம் பண்ணி நெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் நான் இப்போ உப்பு தீபம் வைக்கிறேன். இந்த கல் உப்பை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு அதில் நான் பஞ்சகவ்ய விளக்கு வச்சுருக்கேன். அதில் பசுனையும் திரியும் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுனால நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம இது மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னா எல்லா சுபிட்சங்களும் வீட்டில் நிறைந்திருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நைவேத்தியத்துக்காக நான் ஃப்ரூட்ஸும் வெத்தலை பாக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அர்ச்சனைக்கு பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விளக்கை ஏற்றும் போது நீங்கள் மேட்ச் பாக்ஸில் ஏற்றாமல் இது மாதிரி ஒரு ஏகஹாரத்தி ஏற்றி அதன் மூலம் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, அல்லது ஊதுபத்தியால் நீங்கள் விளக்கை வந்து ஏற்றுங்க. எல்லா விளக்குகளையும் நான் இப்போ ஏற்றிட்டேன். ஸோ இந்த ஐஸ்வர்ய தீபம் சொல்லக்கூடிய இந்த தாமரை தீபம் லோட்டஸ் தியாவையும் நான் ஏற்றுறேன். நம்ம முதல்ல தூபம் காமிச்சிக்கலாம். ஸோ தூபம் காமிக்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அந்த இடத்துல கிரியேட் ஆகும். இப்போ நம்ம முதல்ல பிள்ளையாரை பூஜை பண்ணிக்கலாம். ஸோ பிள்ளையாருக்கு புஷ்பம் அக்ஷதை சேர்த்துட்டு அவருக்கு ஒரு தூபம் தீபம் காமிச்சிருங்க. அவருக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க. ஸோ நான் இப்போ வந்து நைவேத்தியம் பண்ணுறேன். பிள்ளையார் சம்மந்தமான ஏதாவது ஒரு பாடல்கள் அல்லது ஸ்லோகம் நீங்கள் பாடிடுங்க. திருப்பவும் புஷ்பம் அக்ஷதை எடுத்து நீங்கள் மனதார குருவையும் குல தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு சுவாமியையும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அவங்க முன்னால் இதை நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய சுவாமிக்கு நான் வந்து அபிஷேகம் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக தீர்த்தம், அதில் புஷ்பம், கொஞ்சம் அக்ஷதை, கொஞ்சம் கங்கை வாட்டர், பன்னீர், ஒரு பிஞ்ச் பார்த்திங்கன்னா சந்தனம், குங்குமம் இதெல்லாம் சேர்த்துட்டு நான் அபிஷேகம் பண்ண போகிறேன். இந்த மாசி மகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பௌர்ணமியோடு சேர்த்தி வரனால பல சிறப்புகள் இதில் இருக்குது. இந்த நாளில் இறைவனை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்மளோட எல்லா தோஷங்களும் நீங்கும், பாவங்களும் நீங்கும். இந்த நாளில் நம்ம பக்கத்தில் ஆறுகள், நதி, குளம், கடல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதில் போய் நம்ம நீராடலாம். அந்த மாதிரி போக முடியாதவங்க வீட்டில் இது மாதிரி பூஜை பண்ணணும் அப்படின்னா அதே பலனை நம்ம பெற முடியும். இப்போ இந்த அபிஷேக நீரால் நம்ம இறைவனை அபிஷேகம் பண்ணிக்கலாம். இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்ம சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் முருகன், விஷ்ணு, லக்ஷ்மி இவங்களையெல்லாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வீட்டில் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நம்மளோட கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். மெயினாக இந்த பூஜை பண்ணுறனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை வந்து இல்லாமல் இருக்காங்க, சண்டையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த பூஜை பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமைங்கிறது எப்பயுமே நிறைந்திருக்கும். ரொம்ப சிறப்பான பலன் தரக்கூடிய இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணாமல் இது மாதிரி நம்ம ரொம்ப எளிமையாக இறைவனை நம்ம பூஜை பண்ணலாம். கும்பகோணத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாசி மகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாசி மகத்தன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லா கோவில்களையும் இந்த தெப்போற்சவம் அப்படிங்கிறது நடைபெறும். திருப்பதியிலையும் இது மாதிரி தெப்போற்சவம் நடைபெறும். இந்த நாளில் அம்பாளையும் பெருமாளையும் பார்த்திங்கன்னா தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை நீராட செய்வாங்க. இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு சுவாமியை தொடச்சி சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அபிஷேகம் பண்ணின நீரை நீங்கள் உங்கள் மேலே, அதாவது உங்கள் தலை மேலே, நீங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லார் மேலேயும் நீங்கள் தெளித்து விட்டுட்டு வீட்லேயும் தெளித்து விட்டுட்டு மீதி நீரை வந்து நீங்கள் கால்படாத இடத்துலையோ அல்லது துளசி செடி இருந்தால் அதுலேயோ நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த மாசி மகம் அப்படின்னாலே அதை வந்து ஸ்நானத்துக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நீராடலுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாளில் வந்து நம்ம பக்கத்தில் ஆறு குளங்களில் போய் குளிச்சுட்டு பிதிர்க்கடன் செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம செய்யலாம். மற்ற நாட்களில் நம்மளால் வந்து இந்த பித்ரு பூஜை பண்ண முடியல அப்படின்னா இந்த நாளில் போய் நம்ம அந்த பிதிர்க்கடன் அந்த திதி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பித்ருக்களோட ஆசீர்வாதம், அதாவது முன்னோர்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நமக்கு பூரணமாக கிடைக்கும். ஏன்னா அவங்க ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்மளோட குடும்பம், வம்சம் எல்லாமே வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதனால் இந்த நாட்களை நம்ம தவற விடாமல் பூஜை பண்ணிக்கலாம். இப்போ நான் அபிஷேகம்லாம் முடித்து சுவாமியை வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நான் ஏற்றுறேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றுறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன் தரும். அதாவது வீட்டில் ஹோமம் பண்ணுனா என்ன பலன் இருக்குமோ அந்த பலனை முழுமையாக நமக்கு இது கொடுக்கும். பஞ்சகவ்ய தீபத்தை நம்ம உப்பு மேலே வைக்கும்போது இன்னும் ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில், அதாவது சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். இந்த பஞ்சகவ்ய தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பசுஞ்சாணம், பசும் தயிர், பசும் பால், பசும் நெய், கோமியம் இது கலஞ்சது. என்ன ஒரு விசேஷ நாள் வந்தாலும், அதாவது வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி, இது மாதிரி முக்கியமான விசேஷ தினங்கள் எல்லாம் நீங்கள் இந்த பஞ்சகவ்ய தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா ஹோமம் பண்ணால் எப்படி வந்து வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குமோ அந்த பலனை கண்டிப்பாக இந்த பஞ்சகவ்ய தீபம் கொடுக்கும். இந்த நாளில் நம்ம முருகன், சிவன் இவங்களையெல்லாம் வந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு முழு பலன்களும் கிடைக்கும். நாளில் தான் முருகப்பெருமான் அவரது தந்தையாரான சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செஞ்சார். அதே மாதிரி பார்வதி தேவி தட்சனோட மகளாக தாட்சாயினியாக அவதரித்த அந்த நாளும் இந்த மாசி மகம்தான். பெருமாள் பாதாள லோகத்திலிருந்து பூமியை வராக அவதாரம் எடுத்து மேலே எடுத்துகிட்டு வந்த நாளும் இந்த நாள் தான். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நம்ம எல்லா தெய்வங்களையும் அம்பிகைகளையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும். இப்போ நான் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அர்ச்சனைங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா சிவனோட பாடல்கள், முருகனோட பாடல்கள், பார்வதி தேவி சம்மந்தமான பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். அல்லது நீங்கள் அவங்களோட நாமாவளி மட்டும் சொல்லி அர்ச்சனை பண்ணால் போதுமானது. ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஒன் not eight times சொல்லலாம். அல்லது ஒரு நைன் டைம்ஸ் சொன்னால் கூட போதும். அதே மாதிரி ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டோம் நீங்கள் ஒரு நைன் டைம்ஸ் எயிட்டீன் டைம்ஸ் சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு எயிட்டீன் டைம்ஸ் கூட நீங்கள் சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் பூவால் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அதே மாதிரி மகாலட்சுமி மனதார தியானம் பண்ணி மகாலட்சுமியோட பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சால் பாடி அந்த பூவையும் நீங்கள் சுவாமி படத்து முன்னால் அர்ப்பணம் பண்ணுங்கள். நான் இந்த லோட்டஸ் தியா முன்னால் மகாலட்சுமியை தியானம் பண்ணி அர்ச்சனை பண்ணி பூவை அர்ப்பணம் பண்ணுறேன். இப்போ இந்த பஞ்சகவ்ய தீபம் வந்து எரிஞ்சிட்ருக்கு. அது நல்லா எரிஞ்சு புகை வந்தால் தான் வந்து அது நமக்கு நல்ல ஒரு பலன் இருக்கும். இப்போ சுவாமிக்கு நான் நைவேத்தியம் பண்ணுறேன். நைவேத்தியம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸோடு சேர்த்திட்டு நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வச்சுருக்கேன். எப்பயுமே வீட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறதும் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸுங்கிறது எப்பயும் வீட்டில் இருக்கக்கூடியது. அதனால் நம்ம சுவாமிக்கு வந்து சுலபமாக இது மாதிரி நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அல்லது உங்களால் எதாவது ப்ரிப்பேர் பண்ண முடியும்னா நீங்கள் வந்து ரைஸு ஏதாவது ரெடி பண்ணி சுவாமிக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சுவாமிக்கு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, பாலும் வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். பசும்பாலாக நீங்கள் நைவேத்தியம் பண்ணுங்கள்.
இப்போ நான் வந்து சிவபெருமானுக்கு ருத்ராட்சம் வந்து அர்ப்பணம் பண்ணுறேன். இப்போ நம்ம கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், அல்லது நெய் தீப ஆரத்தி காமிச்சு பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூஜை முடிச்சுட்டு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். அதாவது என்ன பரிகாரம்னா, இந்த பௌர்ணமி நாளில் சந்திரன் வானத்தில் உதயமாகி இருக்கும்போது நீங்கள் இந்த பூஜையை முடிச்சுட்டு அவர் முன்னால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். நான் உங்களுக்கு பூஜை ரூமில் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் சந்திரன் எங்கே வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்கள். இந்த பரிகாரம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எவ்வளோ சம்பாரித்தாலும் அவங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும். அவங்களால அதை சமாளிக்கவே முடியாமல் தொடர்ச்சியாக கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதிலிருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் நம்ம நம்பிக்கையோட சந்திர பகவானை வேண்டி பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இதிலிருந்து கண்டிப்பாக நம்ம விடுபட முடியும். இப்போ இது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவை நமக்கு ஒரு எல்லோ கலர் கிளாத்து தான். நீங்கள் ரெடிமேடாக எல்லோ கலர் கிளாத்தும் வாங்கிக்கலாம், அல்லது வீட்லேயும் கூட நீங்கள் கிளாத் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒயிட் கலர் புது கிளாத் எடுத்து அதை மஞ்சள் தண்ணியில் நனைச்சி அதை ட்ரை பண்ணி இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி சேர்க்குறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வைக்கிறேன். அடுத்தது ஒரு ஒன் ருபி காயின் நான் வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிதான ஒரு பொருட்கள் தான். இந்த பரிகாரம் பண்ணுறனால நம்மளை மனசை அழுத்திகிட்டு இருக்க அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளை விட்டு மெல்ல மெல்ல நீங்கும். இப்போ ஒரு துளசி இலையை நம்ம அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம சின்னதாக மூட்டை கட்டி வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் சந்திர பகவான் முன்னால் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு சந்திர பகவானை நோக்கி நீங்கள் மனசால் ஒரு நிமிஷமோ அல்லது ஒரு ஐந்து நிமிடமோ நல்லா வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அல்லது எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தியானம் பண்ணுங்கள். என்னோட இந்த கஷ்டமெல்லாம் தீரணும், கடன் சுமையெல்லாம் குறையணும், நான் இதிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை தீரும். இது மாதிரி நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் இதை மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு முன்னால் நீங்கள் இதை வந்து தொங்க விட்டுருங்க. ஒவ்வொரு மாதமும் இது மாதிரி நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது அடுத்தடுத்த மாதம் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த காயினை மட்டும் எடுத்து நீங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு மற்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுருங்க. இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் வியூவர்ஸ். உங்கள் மனசுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இந்த மாதிரியான ப்ராப்ளத்துலேருந்து விடுபட்டு நல்லா ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.